டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 24, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நேற்று முதல் கடலோர மாவட்டங்கள்ல குறிப்பாக டெல்டா மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஆங்காங்கே கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி வருகிறது. இன்றைய தினமும் ஆங்காங்கே மிதமான மழை பதிவாகும். இந்த மழைப்பொழிவு 10 முதல் 30 நிமிடங்களுக்கு தான் நீடிக்கும். பரவலாக பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி ஓரிரு இடங்கள்ல தான் பதிவாகும். நாளை நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைகிறது. தற்போது வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில நிலவி வருகிறது. இந்த தாழ்வு பகுதி இன்றைய தினம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரக்கூடும். அதனைத் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரை அருகே அடுத்த 48 மணி நேரத்தில் வந்து நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நாளை நவம்பர் 25ஆம் தேதி முதல் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் படிப்படியாக தீவிரமடையும். நவம்பர் 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல முதலில் மழை துவங்கி கனமழை பொழிவாக இருக்கக்கூடும் நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல். நவம்பர் 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக நவம்பர் 26, 27 ஆகிய 2 நாட்கள் குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல. அதே போல 25ஆம் தேதி மாலை டெல்டா மாவட்டங்களில் மழை துவங்கி நவம்பர் 26ஆம் தேதி காலை முதல் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி உள்ளிட்ட விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் பரவலாக மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை பொறுத்தமட்டில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில், அதாவது நவம்பர் 26ஆம் தேதி காலை நேரத்திலேயே டெல்டா மற்றும் வட இலங்கை கடற்கரையோர பகுதிகளில் வந்து நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இந்த சலனத்தில் இருந்து நேரடி மழைப்பொழிவு நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல கடலூர் முதல் வேதாரண்யம் வரையிலான நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் வரையிலான டெல்டா மாவட்டங்கள் மீது விழும். அதே போல வடகிழக்கு காற்று குவிதல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். இதுல ஒரு நேரடியான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனம் ஒரே இடத்தில் 2 நாட்கள் நிலை கொண்டு பிறகுதான் கடற்கரையை நோக்கி நகரும். புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் 29ஆம் தேதி இரவு நேரங்கள்ல. இருந்த போதிலும் இது கரையை கடக்கும் போது எந்தவித பெரும் மழைப்பொழிவோ காற்று பாதிப்போ இருக்காது, காற்றின் தாக்கம் இருக்காது. கரையை கடப்பதற்கு முன்னதாக ஒரே இடத்தில் நிலை கொண்டு நிற்கும் போதுதான் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக எதிர்பார்க்கப்படுது. தீவிரமான மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 26, 27 ஆகிய தேதிகள்ல தான் எதிர்பார்க்கப்படுது. அதன் விளைவாக இந்த சலனம் எங்க கரை கடக்குது அப்படிங்கிறது குறித்து நீங்க கவலைப்படாமல் நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதலே டெல்டாவில் மழை துவங்கிவிடும். 26, 27 டெல்டாவில் மழை சற்று தீவிரமாக இருக்கும். 28ம் கனமழை நீடிக்கும். இது டெல்டா மாவட்டங்கள். வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த மட்டில் 26ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக மழை துவங்கும். பிற்பகல் அல்லது மாலை நேரத்துல சென்னையில் மழை துவங்கிவிடும் 26ஆம் தேதி. 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலா கனமழை இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வடகடலோர மாவட்டங்கள். இந்த சலனம் கரையை கடந்த பின்பு தான் வந்து வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை துவங்கும். படிப்படியாக மழை அதிகரிக்கும். அப்படி பார்க்கும்போது நவம்பர் 29, 30, டிசம்பர் 1ஆம் தேதி வாக்குல தான் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கனமழையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதான் உள் மாவட்டங்கள் சற்று பொறுத்து இருக்க வேண்டும், தென் மாவட்டங்களும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். டெல்டா மாவட்டங்கள்ல நாளை மாலை முதல் மழை படிப்படியாக தீவிரமடையும். வடகடலோர மாவட்டங்கள்ல நவம்பர் 26ஆம் தேதி முதல் மழை துவங்கும். எப்போதுமே இந்த சலனங்கள் வந்து இரண்டு, அதாவது பசிபிக் உயரழுத்தம், அதே போல அரேபிய உயரழுத்தம், மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கம் என பல்வேறு காரணிகள் வந்து ஒன்றிணையும் போது கணினி சார்ந்த தரவுகள்ல ஒரு மாறுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதன் காரணமா அது குறித்து கவலை கொள்ள தேவையில்லை. இந்த சலனத்தினால நல்ல மழைப்பொழிவு இருக்கு, மழை தரும் நிகழ்வாக அமையும். குறிப்பாக வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நன்றி.